எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு கிச்சன் stickers பற்றி ஒரு குட்டி ரிவ்யூ பார்க்கலாங்க. நான் இது யூடியூப் பார்த்து வாங்கினேங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து அமேசான்லலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த மாதிரி பிக்சர்ஸ் கொடுத்துருங்க கொடுத்துருந்தாங்க. கிச்சன் எல்லாம் பார்க்குறதுக்கே சும்மா சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வீடியோஸ் எல்லாம் போடுறனால ஓகே, நம்ம வீடியோ எடுக்கிறனால அதுக்கும் இது நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி வாங்கினேங்க. ஒரு ரோல் வந்து முந்நூறுரூபா, ரெண்டு ரோல் அறநூறுரூபாய்க்கு வாங்கினேன். வாங்கி கிச்சனில் சூப்பராக ஒட்டிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் சூப்பராக இருந்துச்சு. இப்போ என்னோடய கிச்சன் எப்படி இருக்குது பார்க்கலாமா? பாருங்கள் மக்களே, இப்படி தான் இருக்குது என்னோடய கிச்சனோட நிலைமை. இப்போது அப்படி கையால் எடுத்தால் கூட வர மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எடுக்கிறதுக்கு, அப்படியே ஒட்டி பிடிச்சிக்குது. இது மேலே சூடான குக்கரில் நம்ம சாதம் வச்சுட்டு குக்கர் எடுத்து டக்குன்னு கீழே வச்சுட்டோன்னு வைங்களேன், ஃபஸ்ட்டு சூடு படும்போது தெரியாது. ஓகே பரவாயில்லையே சூடு தாங்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது நெக்ஸ்ட் டே பார்க்கும்போது அந்த இடம் ஒரு மாதிரி சுருங்கி கொஞ்சம் கொஞ்சமாக இளகி வர ஆரம்பிச்சிருது. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் மட்டும்தான் இளகும். இளகும்போது அடியில் அலுமினியம் ஃபாயில் மட்டும் தெரியும். அப்புறம் அப்புறம் கீழே இருக்கிற பேப்பரும் இளக ஆரம்பிச்சிரும். அப்புறம் இளகுனாலும் கீழே அந்த கம் இருக்குல்ல, அவங்க ஒட்டி வச்சிருக்கிற கம்மு, அது வந்து போகாது. அது போகாமல் ஒரு மாதிரி இருக்குது பாருங்களேன். இது என்னோட கிச்சன் மார்பிள் கிடையாது, ஏதோ பிளாக் கலரில் ஒரு ஸ்டோன் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு ஃபஸ்ட்டு. இது மேலே நான் அதை ஒட்டி இப்போ பார்க்கவே முடியாத அளவுக்கு ஆக்கி வ பண்ணிட்டேங்க. கத்தி வச்சு தான் இப்படி சுரண்டி சுரண்டி எடு எடுக்கிறேன். அப்பப்போ டைம் கிடைக்கும் போது எடுக்கிறது. சில ஏரியா வந்து வந்துடுது, இப்படி சுரண்டும் போது ஈஸியாக வந்துடுது. ஆனால் அந்த பால் சிந்தின இடமா இருக்கட்டும், இல்லை சூடு தண்ணி, இல்லை சூடான குழம்பு ஏதாவது வச்சுருப்போம், குக்கர் இறக்கி வச்சுருப்போம், அந்த மாதிரிப்பட்ட பிளேஸில் இருக்கிறதெல்லாம் வரவே மாட்டேங்குதுங்க. இழக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்போ கிச்சன் ஷெல்ஃபுக்கெல்லாம் இந்த கிச்சன் ஷெல்ஃப் லைனர்ஸ்னு ஒன்று விற்கிது பாருங்களேன். இந்த மாதிரி இருக்கும் இந்த கிச்சன் ட்ராயர்ஸ்க்கு. இதுக்கெல்லாம் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த கிச்சன் stickers தான் நமக்கு ஒட்டுனா இழக்கவே முடியாது. ஆனால் அந்த கிச்சன் ஷெல்ஃப் லைனர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதுலேயும் சூடான பொருள் நீங்கள் வைக்க முடியாது. ஆனால் கிச்சன் ஷெல்ஃபுக்கெல்லாம் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை வந்து எடுத்து தொடச்சிக்கலாம், வாஷ் கூட பண்ணிக்கலாம். சிலதெல்லாம் அந்த மாதிரிப்பட்டதெல்லாம் வாஷ் கூட பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கிச்சன் ஸ்டிக்கர்ஸை விட்டுட்டு கிச்சன் லைனர்ஸ் யூஸ் பண்ணலாங்க.
நீங்கள் ஆல்ரெடி இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட அனுபவத்தை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Madhavas Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.